வணக்கம். இன்னைக்கே நாம பகவத்கீதை 8ஆம் அத்தியாயத்தோட முதல் சில ஸ்லோகங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகளை வச்சு முக்கியமா அர்ஜுனன் கேட்கிற சில கேள்விகள், பிரம்மம்னா என்ன, ஆத்மா, கர்மா, இதெல்லாம் பத்தி. நம்ம நோக்கம் என்னன்னா, இதெல்லாம் புரிஞ்சுகிட்டு ஒரு நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இது எப்படி வழிகாட்டுதுன்னு பாக்குறது தான். சரி, முதல்ல அர்ஜுனனோட முதல் கேள்விக்கே வருவோம். பிரம்மம்னா என்னன்னு கேக்குறாரு இல்லையா? இந்த குறிப்புகள் சொல்றத பார்த்தா அது மாறாத உண்மை, அழிக்க முடியாதது, படைப்போட அடிப்படை, அப்படிதானே?
ஆமா ஆமா, கரெக்ட். அதுதான் ரொம்ப முக்கியம். பிரம்மம் நிலையானது, மாறவே மாறாது. ஆனா நாம பாக்குற இந்த உலகம், நம்ம அனுபவங்கள் இதெல்லாம் மாறிட்டே இருக்கும், நிலையற்றது.
ஓஹோ.
ஆனா பிரம்மம் அப்படி இல்ல. அது எப்பவும் இருக்கிற ஒரு ஆனந்த நிலை, ஒரு உணர்வுள்ள தத்துவம். அதுவே நமக்குள்ள இருக்கும்போது அத நாம ஆத்மா, அதாவது சுயம்னு சொல்றோம்.
சரி சரி.
நம்ம உடம்பு, மனசு இதெல்லாம் ஜட பொருட்கள் தான். ஆனாலும் அதுக்குள்ளேயும் அந்த பிரம்மத்தோட சைத்தன்யம், அந்த உணர்வு பிரதிபலிக்குது.
அப்போ பிரம்மம் நிலையானது, உலகம் நிலையற்றது. இதுல நம்ம செயல்கள், அதாவது கர்மா, அதோட பங்கு என்ன? குறிப்புகள்ல மூணாவது ஸ்லோகம் பத்தி சொல்றாங்களே.
கர்மாங்கிறது செயல். குறிப்புகள் சொல்ற மாதிரி உயிர்கள் உருவாகிறதுக்கு காரணமான செயல் அது.
ஆனா அது எப்படி நம்மள கட்டுப்படுத்துது?
இங்கதான் விஷயம். நம்மளோட உண்மையான இயல்பு அந்த பிரம்மம் தான் அப்படிங்கறத நம்ம மறந்துடுறோம் பாருங்க. அதுதான் அறியாமை.
சரி.
அந்த அறியாமையால நாம பிடிச்சது பிடிக்காதது அப்படிங்கிற அடிப்படையில செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறோம்.
ஆமா.
அப்போ செய்யற செயல்கள் தான் நம்மள பந்தப்படுத்துற கர்மாவா மாறிடுது.
ஓ.
குறிப்புகள்ல அந்த தேனி உதாரணம் இருக்குல்ல, தேனை எடுக்க போற தேனி சில சமயம் அதுலயே சிக்கிக்கும்.
ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு.
அது மாதிரிதான் நாமளும் உலக இன்பங்கள்ல போய் மாட்டிக்கிறோம். அதோட விளைவுகள்ல சிக்கி உண்மையான சந்தோஷத்தை, அந்த ஆனந்தத்தை இழந்துடுறோம். இது ஒரு தொடர் சுழற்சி மாதிரி.
புரியுது புரியுது. அப்போ கர்மா நம்மள அறியாமையால பந்தப்படுத்துது. சரி, அர்ஜுனன் அடுத்து இந்த பௌதிக உலகம், தேவர்கள் பற்றி எல்லாம் கேக்குறாரு.
ஆமா.
அதோட யக்ஞங்களுக்கு அதிபதி நம்ம உடம்புல எப்படி இருக்காருன்னு கேக்குறாரு. ரெண்டாவது நாலாவது ஸ்லோகங்கள் பற்றி குறிப்புகள் என்ன சொல்லுது?
அந்த நாலாவது ஸ்லோகத்தோட அடிப்படையில குறிப்புகள் சொல்றது என்னன்னா, இந்த பௌதிக உலகம், அதாவது நாம பாக்குற இந்த தோற்றம், இது நிலையற்றது, மாறிட்டே இருக்கும்.
சரி.
படைப்புக்கு காரணம் கடவுள்தான். அதாவது பிரம்மமும் அதோட சக்தியான மாயையும் சேர்ந்தது. அவர் எல்லா இடத்துலயும் இருக்கார், எல்லாம் தெரிஞ்சவர். அதே கடவுள்தான் ஒவ்வொரு உயிருக்குள்ளயும் ஆத்மாவா இருக்கார். குறிப்புகள் சொல்ற மாதிரி இதயத்துல யக்ஞங்களுக்கு அதிபதியா இருக்கார்.
ஓஹோ, இதயத்திலேயா?
ஆமா, தேவர்கள்னு சொல்றது அந்த ஒரே கடவுளோட வெவ்வேறு செயல்பாட்டு அம்சங்கள். தியானத்துக்காக, அதாவது உபாசன யோகத்துக்காக இதுல ஏதாவது ஒண்ண நம்ம தேர்ந்தெடுக்கலாம்.
அப்போ இந்த உபாசன யோகம் அதை நம்ம எண்ணங்களை கட்டுப்படுத்த உதவும் சொல்றீங்களே?
ஆமா.
குறிப்புகள்ல சொல்ற மாதிரி முதல்ல உலக ஆதாயத்துக்காக ஆரம்பிச்சு அப்புறம் ஆன்மீகமா முன்னேறலான்னு வருது. இது கடைசில பற்றற்ற நிலைக்கு கொண்டு போகுமா?
நிச்சயமா, அதுதான் நோக்கம். கொஞ்ச காலத்துக்கு கிடைக்கிற உலக பயன்கள்ல இருந்து கவனத்தை மாத்தி உண்மையான அறிவை, அதாவது நம்ம பிரம்மஸ்வரூபத்தை உணர்றது. இந்த புரிதலோட எப்பவும் இறைவனையும் இல்ல பிரம்மத்தையும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
குறிப்பா மரண சமயத்துல இறை நினைவுல இருக்கிறது, இது அர்ஜுனனோட இரண்டாவது ஸ்லோக கேள்வியோட சம்பந்தப்பட்டது. அது விடுதலைக்கு வழிவகுக்கும்.
சரி, இந்த நிலையை அடையணும்னா சுய கட்டுப்பாடும் இந்த தத்துவங்களை பத்தின தெளிவான புரிதலும் கண்டிப்பா வேணும்.
ஆக மொத்தத்துல இந்த முதல் சில ஸ்லோகங்கள் மூலமா நாம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு பக்கம் நிலையான மாறாத உண்மை இருக்கு, பிரம்மம், ஆத்மா.
ஆமா.
இன்னொரு பக்கம் மாறிட்டே இருக்கிற உலகம், அதுல நம்ம சிக்க வைக்கிற செயல்கள், கர்மா.
கரெக்ட்.
இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கிறது தான் ஒரு நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நோக்கிய முதல் படி அப்படி தோணுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் விஷயம். நம்மளோட உண்மையான இயல்பு மாறாத ஆனந்தம். அத உணர்றது தான் முக்கியம். இது ஆசைகளால தூண்டப்பட்டு மாறிட்டே இருக்கிற இந்த உலகச் சுழற்சியிலிருந்து முற்றிலும் வேறானது. தியானம் இல்லனா உபாசன யோகம், இது இந்த உண்மையை உணர்ந்து அதுக்கேத்த மாதிரி நம்ம செயல்களை சரி பண்ணிக்க உதவுது. குறிப்புகள்ல சொல்ற மாதிரி இந்த புரிதல் வந்துட்டா அப்புறம் இந்த உலகம் ஒரு தீம் பார்க் மாதிரி தான். அனுபவிக்கலாம், ஆனா அதுல போய் மாட்டிக்க தேவையில்ல.
சரிதான், ரொம்ப நல்லா சொன்னீங்க. அப்போ இந்த கலந்துரையாடல்ல இருந்து நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கடைசி கேள்வி. கடவுள் தான் இந்த படைப்போட பொருள் காரணம், அறிவு காரணம்னு குறிப்புகள் சொல்லுது. அதாவது அவரே மூலப்பொருளாகவும் இருக்கார், அறிவாகவும் இருக்கார்.
ஆமாம்.
அதோட அவர் நமக்கு உள்ளேயே, நம்ம இருதயத்திலேயே இருக்காருன்னு சொல்லுது. இந்த உள்ள இருக்கிற இறை இருப்பு உணர்றது, அது உங்களோட தினசரி வாழ்க்கைய, அனுபவங்களை எப்படி பார்க்க வைக்கும்னு நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.